நாட்டில் ஏற்பட்ட கனமழை மற்றும் புயல், 334 பேர் பலி, 370 பேர் மாயம். யாழ்ப்பாணத்தில் சீரற்ற காலநிலையால் 3 பேர் பலி, 46,000 பேர் பாதிப்பு. நிவாரணப் பணியில் ஈடுபட்ட ஹெலிகாப்டர் நேற்று விபத்து, விமானி உயிரிழப்பு. மற்றுமொரு இந்திய விமானப்படை அவசர மீட்புக்காக இலங்கைக்கு களமிறங்கியது. திடீர் வெள்ளம் கொழும்பை சூழும் அபாயம், நாகலாகம் வீதியில் 7.4 அடி நீர்மட்டம் அதிகரிப்பு. ஜப்பான் குழு இலங்கையில் சுகாதார ஆய்வில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மருத்துவ சேவை மேம்பாடு குறித்து முழுமையான மதிப்பீடு. நிலச்சரிவு அபாயத்தில் கட்டடங்கள், மக்களை உடனடியாக வெளியேற உத்தரவு. அனைத்து பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகளும் ஒத்திவைப்பு, வெளியானது அறிவிப்பு. பெருக்கெடுத்த மகாவலி கங்கையாறு, அரசாங்க அதிபரின் அறிவிப்பு. மட்டக்களப்பில் வெள்ள பாதிப்பால் கிரான் பிரதேசத்தில் போக்குவரத்து முற்றுமுழுதாக துண்டிப்பு. பேரிடருக்கு பின்னர் சுகாதார அபாயம், தொற்றுநோய் பரவலை தடுக்க பொதுமக்களுக்கு எச்சரிக்கை. மன்னாரில் புயலில் சிக்கி நீரில் மூழ்கிய ரோலர் படகுகளை மீட்கும் பணிகள் தீவிரமாக முன்னெடுப்பு. மூதூரில் கனமழை வெள்ளம், பல பகுதியிலிருந்து வெளியேறும் நிலையில் மக்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாட்டின் 25 மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமை காரணமாக உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 334ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. நேற்று மாலை 6 மணிக்கு வெளியிடப்பட்ட அறிவிப்பின்படி 370 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் 3,09,607 குடும்பங்களைச் சேர்ந்த 11,18,929 பேர் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் நாட்டில் அனர்த்த பாதுகாப்பு முகாம்களில் 1,96,790 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் கடந்த சில தினங்களாக நிலவி வந்த சீரற்ற காலநிலை காரணமாக மூவர் உயிரிழந்துள்ளதோடு இருவர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் TN Suriyaraja தெரிவித்தார். மேலும் யாழில் 3 பேர் உயிரிழந்துள்ளதோடு 46,000 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் 57 முகாம்களில் 5,323 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் 269 வீடுகள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மோசமான வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்கும் பணிகளை மேற்கொண்ட போது நேற்று பிற்பகல் லுணுவில பகுதியில் விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரின் விமானி உயிரிழந்துள்ளார். விங் கமாண்டராக இருந்த அவர் மாரவில முலிலா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். இறந்தவர் 41 வயது விமானி என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய விமானப்படையின் C-130J ரகத்தைச் சேர்ந்த மற்றொரு விமானம் கொழும்பை வந்தடைந்துள்ளது. இலங்கையில் ஏற்பட்ட கடுமையான சீரற்ற வானிலையை தொடர்ந்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிக்காக ஆதரவளிக்கும் வகையில் இந்த விமானம் நாட்டை வந்தடைந்தது. இந்த விமானத்தில் சுமார் 10 டன் எடையுள்ள அனர்த்த நிவாரணப் பொருட்கள் கொண்டுவரப்பட்டதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ். ஜெய்சங்கர் தெரிவித்தார்.
தலைநகர் கொழும்பின் சில பிரதேசங்களில் தற்போது நிலவி வரும் வெள்ள நீரானது இன்று மேலும் அதிகரிக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடளாவிய ரீதியில் கடந்த 3 நாட்களாக தொடர்ச்சியாக பெய்து வந்த மழையுடனான வானிலை தற்பொழுது சீரான நிலைக்கு திரும்பியுள்ளது. எனினும் தொடர் மழையால் ஏற்பட்டு வரும் இயற்கை அனர்த்தங்கள் இன்னும் ஓய்வடைந்ததாக தெரியவில்லை. மத்திய மலைநாட்டில் தொடர் மண் சரிவுகள் பதிவாகும் நிலையில் தலைநகர் கொழும்பில் வெள்ள நீர் நிரம்பும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கரணிகங்கை ஆற்றுப்படுகையின் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ள காரணத்தால் கொழும்பின் நாகலாகம் வீதி, வெல்லம்பெட்டி, கொலன்னாவு மற்றும் வத்தலை ஆகிய பகுதிகள் வெள்ளத்தினால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையின் சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட குழுக்களுக்கு வழங்கப்பட வேண்டிய மருத்துவ உதவி தொடர்பில் அடிப்படை சாத்தியக்கூறு ஆய்வு ஒன்றை மேற்கொள்ள ஜப்பானில் இருந்து சிறப்பு நிபுணர் குழு ஒன்று ஞாயிற்றுக்கிழமை நாட்டுக்கு வந்துள்ளது. இலங்கை நிலவும் கடும் மழை, வெள்ளம், மண் சரிவு உள்ளிட்ட சீரற்ற காலநிலை காரணமாக பல பிரதேசங்களில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நிபுணர் குழு அடுத்த சில நாட்களில் வடகிழக்கு, மத்திய மற்றும் தென்மேற்கு பகுதிகளில் ஆய்வுகளை முன்னெடுத்து இலங்கை அரசுக்கும் தொடர்புடைய அமைச்சுக்கும் முழுமையான அறிக்கையை சமர்ப்பிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி பேராதனை மற்றும் கண்ணருவ ஆகிய இடங்களில் மகாவலி ஆற்றின் நீர்மட்டம் குறைந்து வருவதால் ஆற்றின் இருபுறமும் உள்ள பல கட்டடங்கள் நிலச்சரிவுகள் அபாயத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அந்த வீடுகள் மற்றும் கட்டடங்களில் வசிப்போர் உடனடியாக வெளியேறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கொத்மலை பாலுவத்தை பகுதியில் தலவாக்கலை தவலந்தென்ன வழியாக செல்கின்ற கொத்மலை சாலையின் 100 மீட்டர் பகுதி இடிந்து விழுந்துள்ளது. இதன் காரணமாக நிவாரணக் குழுக்கள் கொத்மலை பகுதியை அடைய முடியாது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொத்மலை பாலவத்தை பகுதியில் உள்ள பல வீடுகள் இடிந்து விழும் அபாயத்தில் உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களின் கல்வி நடவடிக்கைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை கல்வி நடவடிக்கைகளை ஒத்திவைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பிரதமரும் கல்வி அமைச்சருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இன்று கூட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. பிரதமர், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் மற்றும் அதிகாரிகளுடன் அனைத்து பல்கலைக்கழகங்களின் துணைவேந்தர்களும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். பல்கலைக்கழகங்களின் அனைத்து பிரச்சினைகளும் தீர்ப்பதற்காக அனைத்து முகாமைத்துவ குழுக்களை அமைத்து பாதிக்கப்பட்டோருக்கு ஆற்றுப்படுத்தல் மற்றும் நிவாரண ஏற்பாடு மேற்கொள்வதற்கு மாணவர்கள் மற்றும் பணியாளர்களின் குடும்பங்களில் ஏற்பட்ட இழப்புகளை அறிந்து கொள்வதற்கும் தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் இந்த கூட்டத்தின் போது அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கொழும்பு பல்கலைக்கழகத்தில் நடைபெறவிருந்த பட்டப்பின் கற்கைகளுக்கான பட்டமளிப்பு விழா, சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தின் ஆய்வு மாநாடு மற்றும் பொறியியல் கண்காட்சி என்பன பிற்போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாவலி கங்கையானது பெருக்கெடுத்தமை காரணமாக திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்ட அதிக நீர்வரத்தால் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த அசாதாரண சூழ்நிலை தொடர்பில் திருகோணமலை மாவட்ட அரசாங்க அதிபர் WGM Hemanthakumar கருத்து வெளியிட்டார். மேலும் திருகோணமலை மாவட்டத்தில் சேருவல மற்றும் மூதூர் ஆகிய பிரதேச செயலக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மகாவலி கங்கையின் நீர்வரத்து அதிகரித்திருப்பதன் காரணமாக தாழ்நில பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. குறிப்பாக குளங்கள் வான்பாய்வதன் காரணமாக குளக்கட்டு மற்றும் வரம்புகள் சேதமடையக்கூடிய அபாய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
மட்டக்களப்பு மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தம் காரணமாக கிரான் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட போக்குவரத்துகள் முற்றுமுழுதாக துண்டிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பில் கெத்துள் உறுகாமம் குளங்களின் வான்கதவுகள் திறந்துள்ளதாலும் மாதுரோயா போன்ற இடத்தில் இருந்து வரும் வெள்ள நீர் காரணமாகவும் மட்டக்களப்பு கிரான் பகுதியில் ஆற்று வெள்ளம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக கிரான் புலிபாய்ந்தகல் பிரதான வீதியுடனான வெள்ள நீர் பாய்வதன் காரணமாக அந்த பகுதியூடான போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. கிரானில் இருந்து புலிபாய்ந்தகல் செல்வோருக்காக கிரான் பிரதேச செயலகத்தின் ஏற்பாட்டில் இயந்திர படகு சேவை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அவசர தேவைக்கு செல்வோர் பல்வேறு தேவைக்கு கிரான் பகுதிக்கு வந்த மக்கள் இயந்திர சேவையூடாக கொண்டு செல்லும் பணிகளை பிரதேச செயலக உத்தியோகத்தர்கள் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே நேரம் மகாவலியாற்று வெள்ள நீர் மற்றும் மாவிலாறு வெள்ள நீர் பெருக்கம் காரணமாக பாகரை கல்லரிப்பு பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்புடன் வெளியேற்றப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பேரிடருக்கு பின்னர் ஏற்படுகின்ற சுகாதார பிரச்சினை மற்றும் தொற்று நோயை கட்டுப்படுத்திக் கொள்ள பொதுமக்கள் விரைந்து பொது சுகாதார பரிசோதகர்களிடம் ஆலோசனை மற்றும் உதவியை பெற்றுக் கொள்ளுமாறு இலங்கை பொது சுகாதார பரிசோதகர் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அவசரகால பேரிடர் மேலாண்மை குறித்து ஞாயிற்றுக்கிழமை பொது சுகாதார பரிசோதகர் சங்கத்தால் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முழு நாட்டையும் பாதித்துள்ள அசாதாரண காலநிலையால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். மண் சரிவு, வெள்ளப்பெருக்கு என்று பாரியளவான சேதம் பதிவாகியுள்ளது. அவற்றில் சிக்கி பெருமளவான உயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதோடு பலர் காணாமற் போயுள்ளனர். இந்த பேரிடரில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களை பாதுகாக்க தேவையான அனைத்து துறைகளிலும் பொது சுகாதார பரிசோதகர்கள் தமது முழுமையான பங்களிப்பை வழங்கி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னாரில் புயலால் ஏற்பட்ட தாக்கம் சற்று தணிந்துள்ள நிலையில் மீட்புப் பணிகள் மற்றும் வெள்ள நிவாரணப் பணிகள் இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் புயலிலிருந்து பாதுகாப்புக்காக மன்னார் பிரதான பாலம் மற்றும் கோந்தைப்பட்டி கடற்கரை பகுதிகளில் தரித்து வைக்கப்பட்ட ரோலர் மீன்பிடி படகுகள் நீரில் மூழ்கியுள்ளன. அந்த படகுகளை மீட்கும் பணி இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது. உள்ளூர் மீனவர்கள் மற்றும் ரோலர் உரிமையாளர்கள் இணைந்து படகுகளை மீட்கும் நடவடிக்கை முன்னெடுத்த போதும் இதுவரை படகுகளை மீட்க முடியாத நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பெய்து வரும் அசாதாரண கனமழையின் தாக்கத்தால் மூதூர் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பல பகுதிகள் முழுமையாக வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் பொழுது குறிப்பாக திடீரென்று அதிகரித்த நீர்மட்டத்தின் காரணமாக மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய துர்ப்பாக்கிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் மூதூரில் பெரும்பாலான பகுதிகள் நீரில் மூழ்கியுள்ளன. திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதி, ஜாயா வீதி, அரபிக் கல்லூரி வீதி, சாபி நகர், கைதரியா நகர், ரால்குழி, தோப்பூர், கங்குவேலி, கட்டைப்பறிச்சான், ஆணிச்சேனை, பாலன் நகர், ஆலிம் நகர், ஜின்னா நகர், அரபா நகர், அரபு கல்லூரி வீதி, ரைஸ் மில், மணிக்கூட்டு கோபுரச்சந்தை உள்ளிட்ட பல பகுதிகள் கடுமையான வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளன.
இந்த பகுதிகளில் வீடுகள், சாலைகள் மற்றும் பொது கட்டிடங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளதால் பல்வேறு அத்தியாவசிய சேவைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் பெரும் பரப்பளவில் பரவியுள்ள விவசாய நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளதால் பயிர் சேதம் அதிகரிப்பதற்கு வாய்ப்புள்ளதாக விவசாயிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். வெள்ளம் அதிகரித்ததை தொடர்ந்து தங்களுடைய வீடுகளில் தங்க முடியாத நிலையில் பல குடும்பங்கள் தற்பொழுது தங்களுடைய உறவினர்களின் வீடுகளில் பாதுகாப்பான இடங்களில் இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் மேலதிக செய்திகள் தெரிவிக்கின்றன.